பல ஆண்டுகளுக்குப் பிறகு இயக்குனர் Mani Ratnam உம் நடிகர் Kamal Haasan உம் இணைந்துள்ள திரைப்படம் Thug Life. ரூபாய் 300 கோடி மெகா பட்ஜெட்டில் உருவாகியுள்ள இந்த படத்தில் கமலுடன் Simbu, Trisha, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், நாசர், Abhirami உள்ளிட்ட பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் Kamal Haasan கன்னட மொழியைப் பற்றிய கருத்து அளித்ததைத் தொடர்ந்து கர்நாடகாவில் எதிர்ப்புகள் உருவாகின. இதனால் அந்த மாநிலத்தில் Thug Life திரைப்பட வெளியீடு தடையடைந்துள்ளது. இந்நிலையில் கமல் கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்துள்ளதும் பிரச்சனைக்கு முடிவு காணவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரச்சனைகள் உள்ளபோதிலும் ப்ரீ புக்கிங் ஏறத்தாழ 20 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் திரைப்படம் முதல் நாள் உலகளாவிய வசூலில் ரூபாய் 40 முதல் ரூபாய் 50 கோடி வரையிலான சாதனையை எட்டும் என காத்திருக்கிறது.